வணக்கம் மாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிற வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நான் பேச போகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமோ இல்லையோ, இந்த சுமிக்கும் சூர்யாவுக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதாவது நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், சூர்யா பேச்ச குறை, சுமி பேச்ச குறை. சுமி தேவையில்லாமல் லைவ் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டுக்கிட்டே போகாத, பேச்சை குறைச்சிட்டு வேலையை பாரு, வீட்டில் பேரனை பாரு, குடும்பத்தை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தேன். கேட்குற மாதிரி தெரியலை. சூர்யாவுக்கிட்டையும் சொல்லி சொல்லி பார்த்தேன், சூர்யா நீயும் பேச்சை குறை, வேலை உனக்குன்னு சொல்லி நிறைய திறமை இருக்குது, யூடியூப்பில் வந்து வீடியோ போடு, சமையல் வீடியோ போடு, விழாக்கு போடு, இல்லை ஏதாவது ஒன்று உனக்குன்னு சொல்லி தனித்திறமை இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு அதோடைய வீடியோக்களை போட்டுக்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே படித்து படித்து சொன்னேன். ஆனால் ரெண்டு பேருமே கேட்குற மாதிரி தெரில. ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சேரை எடுத்து அவங்க முகத்திலேயே இவ அவ மூஞ்சியில் எரிய, அவ இவ மூஞ்சியில் எரிய, மாறி மாறி ரெண்டு பேருமே சேத்த வாரி இறைச்சி சாக்கடைக்குள்ளே போய் நுழைஞ்ச மாதிரி கூவத்தோட கூவமாக கலந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் அடிச்சுக்கிட்டு செத்தீங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஒரே முடிவு என்னென்னா, உங்கள் ரெண்டு பேருமே வேணான்னு சொல்லிட்டு நான் மதுரையை காலி பண்ணிவிட்டு சென்னைக்கு போகலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா சும்மா உங்களை வந்து மேய்ச்சிக்கிட்டு நீ என்ன பேசுகிறேன்னு சொல்லி இதை கேட்டுட்டு அங்கே போய் அவளை சமாதானப்படுத்த, அவள் என்ன பேசுகிறான்னு கேட்டுட்டு நீ வந்து எனக்கு ஃபோனை பண்ண உன்னைய சமாதானப்படுத்த, ஆக ரெண்டு பேருமே வந்து விடுற மாதிரி தெரியல பிரச்சனையை. பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளினா என்ன? யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் சொல்கிறத கேட்கணும். இவன் ரெண்டு நாளைக்கு பார்த்தா இங்கே இருச்சுக்கா உனக்காகத்தான் நான் எதையும் பார்த்து பொறுமையாக போகிறேன், இனிமேல் அவளை பேச வேணான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. சரின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நானும் வந்து கண்டித்து வைக்கிறேன். ஆனால் அடுத்த நிமிஷமே ரெண்டே நாள் தான் இதெல்லாம். அதுக்கு அடுத்து ரெண்டு நாள் கழித்து பார்த்தா பழைய குருடி கதவை துரட்டின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டையை போட்டு கட்டி உருள்றீங்க. இதில் ஊடால வந்து இந்த கமாண்டு பண்ணுற உங்களோட தொல்லை தாங்க முடியலை. நடந்த நடக்காததெல்லாம் நடந்த மாதிரி போய் இங்கிட்டிருந்து அங்கிட்டு போய் திரிச்சு விடுறது. நேற்று சுமி லைவில் சூர்யாவோட பிள்ளைகளை பற்றி எதுவுமே பேசலை. எனக்கு தெரிஞ்சு நானும் தான் அந்த லைவை பார்த்தேன். இதே மாதிரி சூர்யாவோட லைவையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் கமாண்டு பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்க, நேராக போய் அக்கா சுமி உங்கள் பிள்ளைகளை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறா, உங்கள் பிள்ளைகளை கழுவி ஊற்றுறா, உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் அம்மாவையும் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறா அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் போய் வம்புழுத்து விட்றீங்க. அதை கேட்டுக்கிட்டு அவள் உடனே உட்காந்துக்கிட்டு என் பிள்ளைகளை எப்படி நீ பேசலாம், நீ உன் பிள்ளைய யோக்கியமா, நீ நல்லா பிள்ளைய வளர்த்துருக்கியா, நீ எப்படி உங்கள் அப்பன் ஆத்தா எப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு சூர்யாவுக்கு சொல்லவே வேணாம், யாரும் சொல்லிக் கொடுக்கவே வேணாம், சும்மாவே காலில் சலங்கையை கட்டிக்கிட்டு ஆடுவா. இதில் வந்துக்கிட்டு நீங்கள் இப்போ பட்டணம் வேறு போட்டு விட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் நேற்று அங்கே தான் இருந்தேன், சூர்யா வீட்டில் தான் இருந்தேன். கரெக்டாக சுமி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நான் எப்போங்க பேசினேன், இவளை பற்றி நான் பேசவே இல்லை, நீங்களும் தான் என் லைவை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. நான் நேற்று இதுக்காகவே சுமி லைவை பார்த்தேன், ஏதாவது சூர்யா பற்றி தேவையில்லாமல் பேசுகிறாளா பார்த்துட்டு சூர்யாவோட ஆடியோ உன்னை போட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் போய் சுமி லைவே கட் பண்ணி சுமி லைவே டெலீட் பண்ணேன்.
தேவையில்லாத வார்த்தை போர் வேணாம். நீ அவளை பற்றி ஆடியோ போட வேணாம், அவள் உன்னைய பற்றி ஆடியோ போட வேணாம். மாறி மாறி ரெண்டு பேரும் உங்களுக்கு மூ உங்கள் மூஞ்சியில் நீங்களே காரி துப்பிக்கிற வேணாம். முதல்ல வீடியோவை டெலீட் பண்ணு. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல. நானே அட்மின்ட்ட சொல்லி வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். ஆக தப்பு எங்கே இருக்கோ நான் வந்து தட்டி கேட்கறதுக்கு தயார். அது கட்டின பொண்டாட்டியாக இருந்தால் என்ன, அவள் சூர்யாவாக இருந்தால் எனக்கு என்ன, யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான் சொல்லி நான் உடனே வீடியோவை அழிச்சேனா இல்லையா? அப்போ நான் சொன்னதுக்கு மரியாதை கொடுத்து சுமியும் ஒத்துக்கிட்டா, சரி என் மேலே தப்பு இருக்குது, நான் இந்த இந்த மாதிரி விஷயங்களை இனிமேல் பண்ண மாட்டேன். ஏன்னா சொல்லி சொல்லி பார்ப்போம், கேட்கலையா அதுக்கு அடுத்து கசப்பு மருந்து தான். ஒரே தான் வீடியோவே அழிச்சிட்டேன். இந்த ப்ரைவேட்டு போடுறது, அதனால் நீ வந்து சம்பாரித்து நீ சூர்யாவை பற்றி நாலு வார்த்தை பேசி அதை பார்த்து வியூஸ் போய் அதில் வர்ற வருமானத்தில் நீ சாப்பிட்றது நரகளை திங்கிறதுக்கு சமம். இதைத்தான் நான் சுமிக்கு சொன்னேன். தேவையில்லாமல் எதுக்கு, உனக்குன்னு தனித்திறமை இருக்கா, நீ அதை பற்றி பேசு. ஒரு சில நாதாரி நாய்கள், சில சைத்தான்கள், சில இந்த ஆகாதது தான் உட்காந்துக்கிட்டு உன் வீடியோ, சூர்யா வீடியோ, ஏன் வீடியோ, குதிரை சவாரி, கழுதை சவாரின்னு சொல்லி போட்டு போட்டு எச்சையிலையும் பிச்சையிலையும் வாந்தி எடுத்ததை திங்கிறதுக்கு சமமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. இதை மாதிரி நீங்கள் வாழணுமா? உங்களை வந்து நீங்களே தாழ்த்திக்கிட்டு அவளை பற்றி நீ குறை சொல்கிறது, உன்னைய பற்றி அவ குறை சொல்கிறது, இது எதுக்கு தேவையா? வேணாம். நீ இந்த வீடியோவை அழின்னு சொல்லி நான் தான் அழிக்க சொன்னேன். அதே மாதிரி சூர்யா லைவில் போய் நீங்கள் கமாண்டு போடுறீங்க. சுமி வந்து அவங்க பிள்ளைகளை பற்றி திலீப்பாவையோ கோகுலையோ பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. இது எனக்கும் தெரியும், லைவ் பார்த்துக்கிட்டு இருந்த சுமி லைவ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எதுக்கு தேவையில்லாத அந்த வேலை பார்க்குறீங்க? எனக்கு பார்க்க இது வந்து சூர்யாவுடைய தங்கச்சிகளுடைய வேலையாகவே தெரியலையே. அப்படி இருந்து சில பிள்ளைகளை நான் பிளாக்கில் போட்டேன். மோனிகான்னு ஒரு பிள்ளை வந்துச்சா, அந்த பிள்ளை தினம் வர்றது சூர்யாவிட்ட வந்து சுமி உங்களை அப்படி பேசுது, இப்படி பேசுது, இதை பண்ணுது, அதை பண்ணுதுன்னு சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்துச்சு. நேற்று பார்த்தேன், பிளாக்கில் தூக்கி போட்டேன். இதே கதை தான் இனிமேல் நடக்க போகுது. தேவையில்லாமல் சூர்யா லைவில் போய் சுமியை பற்றி பட்டன் போடுற வேலையோ இல்லை சுமியை வந்து பிள்ளைகளை வந்து சூர்யா பிள்ளைகளை பேசுனா வச்சான்னு சொல்லி செய்யாததை நடக்காததை சொன்னீங்கனாலோ உடனே பிளாக்கு தான் இனிமேல் யாராக இருந்தாலும். இது சூர்யாவோட அனுமதி நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி சுமியோட லைவில் இருந்த ஸ்பேனரை யார் என்னைய கேட்காம சுமி நீ ஏன் பிடுங்குன, ஆ உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, நான் என்ன உனக்கு கெடுதல் பண்ணுவேனா, உனக்கு யார் யார் பேடு கமெண்ட் போடுறாங்களோ, உன்னைய தேவையில்லாமல் தப்பு தப்பாக பேசுகிறாங்களோ, பாப்பா போட்ட தாப்பாங்கிறது, பாப்பா நோவுதுங்கிறது, சாம்பிராணி போட்டங்கிறது, இந்த மாதிரி கமெண்ட் போடுறது, உன்னைய டூ பீஸுங்கிறது, கிளவிங்கிறது, இந்த மாதிரி போடுற கமெண்ட்டை தான் நான் அழிச்சிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் சூர்யாவுக்கும் அவளை ஐட்டங்கிறது, மூத்திரச்சந்துக்குள்ளே போனவங்கிறது, கட்டப்பை கருப்பிங்கிறது, கருவாட்டு நாத்தங்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட் போடுறது, பூனா சூனாங்கிறது, இந்த மாதிரி கமெண்ட்டை தான் நான் அழிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்கு நான் ஸ்பேனராக இருந்து உங்களுக்கு நான் நல்லது தான் பண்ணுறேனே தவிர உங்களுக்கு எந்த வகையிலையும் நான் கெடுதல் பண்ணலை. அப்புறம் யாரை கேட்டு சுமி உங்ககிட்ட இருந்த ஸ்பேனரு நான் என் ஸ்பேனரை நீ ஏன் எடுத்த, இது ஒரு மிகப்பெரிய தப்பு. உங்கள் நலனுக்காகத்தான் நான் ஸ்பேனராக இருக்கேன். நீங்கள் தேவையில்லாமல் என்ன எதுக்கு எடுத்தீங்க? ரெண்டாவது, தேவையில்லாமல் இந்த பேடு கமெண்ட் போடுறவங்களை அழிக்கிறது தான் என் வேலை. எதிரிகளுடைய கூட்டத்திலேருந்து நிறைய பேர் உள்ளே வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் மாதிரி, அதாவது சூர்யாவுடைய ஆதரவாளர்கள் மாதிரியும் சுமியோடைய ஆதரவாளர்கள் மாதிரியுங்கிற போர்வையில் உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்க, அக்கா உங்களை சுமி இப்படி பேசுகிறா அப்படி பேசுகிறான்னு சொல்லி கமெண்ட் போடுறது யார்? இந்த பெட்ரோல் பிச்சை சைத்தானுடைய குரூப்பு. தேவையில்லாமல் ஏற்றி விடுறது. அப்போ தான் சூர்யா ஒரு நாலு வார்த்தையை பேசுவா. அதை வச்சு அங்கே போய் அப்படியே சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சுமிக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி போய் அக்கா சுமி அக்கா உங்களை பற்றி சூர்யா அப்படி பேசுகிறா இப்படி பேசுகிறான்னு இங்கிட்டு போய் ஏற்றி விடுறது. அதுவும் யார்? இந்த பெட்ரோல் பிச்சை ஊர்மிளாவோட ஆளுக தான். ஆக மொத்தத்துக்கு எல்லாமே எதிரி குரூப்பிலேருந்து தான் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே பேடு கமெண்ட் போ போ நல்ல கமெண்ட் போடுற மாதிரி போட்டு உங்களை உசுப்பேத்தி விட்றாங்க. இது உங்கள் எதுக்கு ரெண்டு பேருக்குமே தெரிய மாட்டேங்குது. இந்த வலையில் நீங்கள் தான் சிக்கி தவிக்கிறீங்க. இதுக்கு நான் என்ன பண்ணேன், ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் ஒரே தான் கிளம்பி சென்னைக்கு போயிடலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டேன். வேணாம், இனிமேயும் இங்கே இருந்துக்கிட்டு குப்பை கொட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை. எனக்குன்னு சொல்லி பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த அடுத்து லோகேஷ் ஜனகராஜ் என்னை கூப்பிட்டுருக்கிறாரு, அவருடைய படத்தில் எனக்கு ஒரு கேரக்டர் தர்றேன்னு இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த நாளைக்கு வந்து சரிகம பதனி தனியார் தொலைக்காட்சியுடைய ஆடிஷன் என்னைய பாட்டு பாடுறதுக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் பாட போகிறேன். அதே மாதிரி சீரியலில் நடிக்கிறதுக்கும் ஆள் செலெக்ஷன் பண்ணுறாங்க, நாளைக்கு போய் அதில் கலந்துக்கிற போகிறேன். எனக்கு அடுத்து அது அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் சின்னத்திரை வெள்ளித்திரை வாய்ப்புகளும் என்னைய தேடி வருது. நான் அடுத்து இந்த ஜனகராஜ் அவர் படத்தில் நடிக்க போகிறேன். நான் இனி அடுத்தடுத்து எனக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்குது. நான் சென்னையிலே குடியேறலான் இருக்கேன். இங்கே இருக்கிறதுனால தானே நீ இவ வீட்டுக்கு போனால் அவளுக்கு பிடிக்கல, அவள் வீட்டுக்கு போனால் இவளுக்கு பிடிக்கல, இவ கூட போய் ஒரு மணி நேரம் உட்காந்து லைவ் போட்டால் சூர்யா கத்துறா, சூர்யா கூட வந்து வீடியோ ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டால் சுமி கத்துறா. ஆக ரெண்டு பேருமே வேணாம். பேசாமல் சென்னையில் ஒரு வீடு பார்க்க போகிறேன். எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வாடகையில் ஒரு நல்ல வீடு இருந்தால் சொல்லுங்கள். அட்வான்ஸு ஒரு லட்ச ரூபா தர்றேன். என் தலையை அடமானம் வச்சாலாவது நான் கொடுத்துட்றேன். ரைட்டா? எனக்கு தேவை சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு. நான் அங்கே வர்றேன். பேசாமல் இனிமேல் என்னுடைய லைஃப் லைஃப் ஆஃப் ஸ்டைலை வந்து நான் வந்து மாற்ற போகிறேன். இங்கேயே குண்டுச்சட்டிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு குதிரை ஓட்ட விரும்பலை. போதும், நான் இருந்த வரைக்கும் எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள், அவமானங்கள், நான் வந்து ரெண்டு பக்கமும் சண்டை சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக போகுது. ஸோ நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் முழுக்க முழுக்க நான் ஒரு சென்னை வாசியாக மாறப்போகிறேன். எனக்கு அங்கே ஒரு வீடை பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டு பத்தாயிரரூவா இல்லை தனி வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா நான் வந்து ஹோட்டலில் வந்து சென்னையில் வாங்கி சாப்பிட்டோம்னா கட்டுப்படி ஆகாது. ஒரு நேரம் போய் அங்கே போய் நம்ம ரோட்டில் கையேந்தி பவனில் சாப்பிட்டா கூட நூற்றம்பது ரூபா வரும். இதே மதுரையிலன்னா ஐம்பது ரூபாயோட முடிஞ்சிடும். ஒரு பூரி செட்டு ஒரு வடை, இதே ஒரு பூரி செட்டு ஒரு வடை ரெண்டு இட்லியை தின்னோம்னா அங்கே நூற்றம்பது ரூபா. மத்தியானம் போய் சரவண பவன்லேயோ இல்லை அசோக் பவன்லேயோ ஆரிய பவன்லேயோ ஒரு சாப்பாடு சாப்பிட்டா இரநூறுவா ஒரு சாப்பாடு. அதுவுமே தான் இத்தினூண்டு தருவாங்க. அது என் வயிற்றுக்கு பத்தாது. அதனால் எனக்கு தேவை வீட்டு வேலைக்கு ஒரு ஆள். அது வயசான ஆளாக இருந்தாலும் சரி, வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எனக்கு தேவை வீட்டு வேலை பார்க்குறதுக்கு ஒரு ஆள்.
சமையல் பண்ணுறதுக்கு, வீடை பராமரிக்கிறதுக்கு, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு ஆள் சம்பளம் மாதம் ஒரு பதினையாயிரரூவா தர்றேன். சரியா? வீட்டு வாடகை ஒரு பத்தாயிரரூவா. அங்கேயே இருந்து எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, நான் ஏன்னா இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு தேடி வர வாய்ப்புகளுக்கு நான் அங்கே போய் நடிக்க முடியாது. நான் ஏற்கனவே பேசினது தான். சினிமா துறைக்கு நான் போக போகிறேன். இந்த யூடியூப்பு, இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த வலைதளத்தை விட்டு மொத்தத்துக்கு ஒதுங்க போகிறேன். ஒதுங்கிட்டு சினிமா துறையில் என் காலடியை நான் த நல்லா அழுத்தமாக ப பதிக்க போகிறேன். எனக்கு என்ன குறை? எனக்குள்ள ஆயிரம் ரஜினி, எனக்குள்ள ஆயிரம் கமல், எனக்குள்ள ஆயிரம் சிவாஜி, எனக்குள்ள லட்சக்கணக்கான எம்ஜிஆர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் தனுசு படம் எடுத்து ஆடுறாங்க. நான் இதெல்லாம் விட்டுவிட்டு எதுக்கு போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் இதே ஊரில் உட்காந்துக்கிட்டு இன்னும் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கணும் சொல்லுங்கள்? நான் கிளம்புறேன், சென்னைக்கு வர்றேன், என்னுடைய தனித்திறமையை காட்டுறேன். இதே சினிமா ஃபீல்டில் நானும் பெரிய ஆளுங்கிறத நிரூபித்து ஆஸ்கர் அவார்டு வரைக்கும் நான் போவேன். எனக்குன்னு சொல்லி தேசிய விருது கிடைக்க போகிற நாள் வெகு விரைவில் வந்துக்கிட்டு இருக்கு. சரியா? எதுக்கு நான் வந்து எனக்கு என்ன குறைச்சல்? என்னுடைய முக அமைப்பு எப்படி இருக்குது? ஒரு சினிமா நடிகனுக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் இருக்குது. அழகான மீசை, அழகான வகுடெடுத்த சீவன தலை, அந்த உருண்டை முகம், முகத்தில் பல ரியாக்ஷன். அழுக சொன்னால் அழுவேன், சிரிக்க சொன்னால் சிரிப்பேன். அழுகையும் சிரிப்பும் கலந்து வர வைக்கணும்னாலும் அஜித் மாதிரி, வேதாளத்தில் வர்ற அஜித் மாதிரி சிரிச்சுக்கிட்டே அழுவேன், அழுதுகிட்டே சிரிப்பேன். தனுசு மாதிரி நடிப்பேன், கஜினி சூர்யா மாதிரி பண்ணுவேன். ஒரு மாலை இளப்போ இளம்பொழுது வேலை அப்படின்ட்டு இப்படி இப்படிலாம் ஆக்ஷன் பண்ணுவேன். எல்லா நடிப்பும் எனக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அன்னியன் ரெமோவாகவும் மாறுவேன். அவர் யார்? ரெமோ, இன்னொருத்தர் யார்? அன்னியன், ரெமோ, அம்பி, அந்த மூணு கேரக்டருமே எனக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. நானும் மாறிவேன். எல்லா விஷயமும் எனக்குள்ளே போ ஓடிக்கிட்டு இருக்கு. என் நடிப்பு திறமையை நான் ஏன் உள்ளே ஒளிச்சு வச்சுருக்கணும்? நான் மீடியாக்குள்ளே கொண்டு வர்றேன், காட்டுறேன். என்னங்க இருக்குது? எனக்குன்னு இல்லை, திறமை இல்லாமல் இருக்கா? திறமை இல்லாதவங்கெல்லாம் இந்த மீடியாக்குள்ளே வந்துக்கிட்டு சும்மா நடிப்பே தெரியாமல் இந்த சொல்லி நடித்து அவங்கெல்லாம் ஃபேமஸ் ஆகி வைரல் ஆகி போய்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன குறைச்சல்? எனக்கு உண்மையிலே அழுகையும் வரும், சிரிப்பும் வரும். நான் அப்படியே அழுவேன், சிரிப்பேன், ரெண்டுமே எனக்குள்ளே இருக்குது. இந்த மீடியா முன்னாலே செஞ்சு காட்டுறேன். அந்த அஞ்சு கொலையும் நான் பண்ணலை, நான் தான் பண்ணேன். என்னால் செய்ய செய்ய முடியாதா? ஆ, எனக்குள்ள நடிப்பு இல்லையா? எனக்கு என்ன அழுக வராதா? சிரிப்பு வராதா? எல்லாம் வரும். காதல் வரும், ரொமான்ஸ் வரும். ஆனாலும் திறமை இருந்தும் இந்த சூர்யா கூட சேர்ந்ததுனால தான் என் திறமை பூரா அடியோடு அப்படியே அடிமட்டமாக கிடக்கு. எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வர்றேன். சரியா? இனி மீடியாங்கிறது எனக்கு சினிமா துறை மட்டும்தான். ரைட்டா? எவ்வளவோ சர்ச்சையானவர்கள் எவ்வளவோ பேர் சினிமாவில் போய் சாதனை பண்ணிட்டு, இந்த சாதனாலாம் இன்றைக்கி போய் சினிமாவில் போய் நடிச்சிட்டா, அவளாம் ஒரு ரெண்டு மூணு படத்தில் டான்ஸு அது இதுன்னு வந்துட்டா.
நான் சாதனா கூட, ஜிபி முத்து கூட அப்போ இருந்து இப்போ சூர்யா வரைக்கும் ஒன்றா ப பயணம் பண்ண ஒரு பிரபலம். என்னை தெரியாதவங்க இந்த உலகத்தில் இருக்காங்களா? ஆ? துபாயிலேருந்து, பஹ்ரைன்லேருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து, அமெரிக்காவிலேருந்து, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து, தமிழ்நாடுலேருந்து, கர்நாடகா, பெங்களூரு, கேரளா, இது போக கோயமுத்தூர், காஞ்சிபுரம், காந்திபுரம், சிங்காநல்லூர், மதுரை சுப்பிரமணியபுரம், சோலையிலபுரம், எம்கேபுரம், எல்லாம் தெரியாத ஊரே கிடையாது என்னைய. அவ்வளோ தூரம் பிரபலமான நான் ஒரு நாளைக்கு போனால் என்னை ஐம்பது பேர் செல்ஃபி எடுக்கிறேன். அவ்வளோ தூரம் பிரபலமான நான் ஏன் என் திறமையெல்லாம் ஒழிச்சு வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கணும் இந்த பத்துக்கு பத்து ரூம்லையா? சொல்லுங்கள். எனக்குன்னு இருக்கிற திறமையை நான் வெளியே கொண்டு வர போகிறேன். அதுக்கு நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நான் சென்னைக்கு போகிறேன். சென்னையில் போய் என்னுடைய கலை பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். என் கொடியை நட் நட்டுறேன். என் கொடி பறக்கும். சரியா? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேறு எவன் கொடிடா பறக்கும் அப்படிங்கிற அந்த வசனத்தை நான் பேசுகிறேன். ரைட்டா? திறமை திறமைக்காரனுக்கு என்றைக்குமே முன்னேற்றம் இருக்குது. இன்றைக்கி தமிழ் சினிமா காமெடி நடிகர் இல்லாமல் திணறுது. அதிகபட்சம் போனால் எல்லா படத்துலையும் யோகி பாபு ஒருத்தர் தான் வர்றாரு. அதை தவிர்ச்சுன்னா இந்த கிங்ஸ்லிங்கிறவர், இந்த மீண்டும் மீண்டுமா அப்படிம்பார்ல அவர், ரெண்டே பேர் தான். வேறு யாராவது சினிமா துறையில் இருக்காங்களா? சந்தானம் படத்துக்கு கதாநாயகனாக போயிட்டார், சூரி கதாநாயகனாக போயிட்டார். வேறு யார் இருக்கா? இன்றைக்கி பார்த்தா ஆர் சுந்தரராஜன், மணிவண்ணே, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் யாருமே நடிப்புல இல்லை. மணிவண்ணே போயிட்டார், சுந்தரராஜ் இருக்கார், ஆனால் நடிக்கலை. சூரியனே நடிக்க கதாநாயகனாக போயிட்டார். இனி வந்து காமெடி நடிப்புக்குங்கிற ஒரு இடம் காலியாக கிடக்கு. அந்த இடத்த நிரப்புறதுக்கு நான் வர்றேன். என்னோட இடம் எனக்கு நான் சொல்கிறேன் நட்புகளே, நட்புகள்கிட்ட இல்லை, டைரக்டர்களே, சினிமா துறையில் உள்ளவங்களே, காமெடி நடிகர் அப்படிங்கிற ரோலுக்கு நான் வர்றதுக்கு ரெடி. படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற பணத்தை நான் வாங்கிக்கிறேன். பணமே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நடிக்கிறதுக்கு நான் தயார். எனக்கு சென்னைக்கு வந்துட்டு போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, ரூம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ரூமு, ஹோட்டலு, அது போக சாப்பிட்றதுக்கு நாலு வேளைக்கு சோறு, அவ்வளவுதான். இதை மாத்திரம் போடுங்க போதும். நான் அழகாக வந்து நடித்து கொடுத்துட்டு நடித்து கொடுத்துட்டு நான் மதுரைக்கு வந்துக்கிறேன். இல்லை சென்னையிலே எனக்கு நீங்களே ஒரு வீடை வாங்கி கொடுங்க ஒரு சில கோடிகளில், இல்லையா ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ஒரு பல சில பல லட்சங்களில் வாங்கி கொடுங்க. நான் பெர்மனெண்ட்டாக அங்கேயே தங்கிடுறேன். உங்கள் படம் ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அங்கேயே இருக்கேன். அதுக்கப்புறமா அந்த வீட்டை விற்று நீங்களே அந்த காசை வச்சுக்கோங்க. எனக்குன்னு ஒரு வாடகைக்கு வீடு பிடிச்சி கொடுத்தா கூட போதும், நான் தங்கிக்கிறேன். சரியா? எனக்கு சம்பளம் வேணாம், கிம்பளம் வேணாம், பொம்பளை வேணாம், எதுவுமே வேணாம். நான் நீட்டாக ஒரே ஆள் சிங்கிளாக வர்றேன், நடிக்கிறேன். எனக்கு வந்து சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரனா என்னை ஏற்றுக்கங்க. திறமை இருக்கிறவனா யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? வடிவேலு கூட இப்போ வந்து அண்ணன் வடிவேலு அண்ணன் கூட இப்போ சினிமா துறையில் குணச்சித்திர நடிகருக்கு போயிட்டார். மாமன் மா மாமன்னன்கிற படத்தில் சினிமாவில் நடிக்க போயிட்டார். அவர் கூட குணச்சித்திர நடிகராக போயிட்டார். நான் வந்து அந்த வடிவேலு அண்ணன் அண்ணன் அவருடைய இடத்தையோ, விவேக் அண்ணன் இடத்தையோ, இல்லை சுருளிராஜன், தங்கவேலு, வி கே ராமசாமி இவங்களோட இடத்தையோ நிரப்புறதுக்கு நான் ரெடி. என்னை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா?
வாங்க, நான் சென்னைக்கு வர்றேன். இது விளையாட்டுக்கு பேசலைங்க, சீரியஸாக சொல்கிறேன். எனக்குள்ளே உள்ள திறமையை பூரா வெளிக்கொண்டு வர்ற நேரம் அது. நான் கொண்டு வரத்தான் போகிறேன். சினிமாவில் நான் நிலநாட்டத்தான் போகிறேன். சரியா? இது பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் அள்ளி அள்ளி தெளிங்க, பார்த்துக்கிறலாம். ஆறு மணியில் எவ்வளோ சந்திப்போம். மத்தியானம் ரெண்டு மணிக்கு கமாண்டு வீடியோ நான் போடுறேன். சூர்யா, இனிமேல் என் வீடியோ வச்சு நீ கமாண்டு படிக்கிற வேலை வைக்கக்கூடாது. என் வீடியோவுக்கு வர்ற கமாண்டு, எட்டு நிமிஷம் வீடியோவுக்கு வர்ற கமாண்டை நானே படிச்சுக்கிறேன். நீ இனிமேல் ஊடால வந்துக்கிட்டு நான் வந்து என்னையை பற்றி நீ கழுவி ஊற்றுறது இந்த வேலை வச்சேன்னா உன் வீடியோ எடுத்து நான் கழுவி ஊற்றிடுவேன், மரியாதை கெட்டு போயிடும். சரியா? டேக் கேர் மக்களே, ரெண்டு மணி வீடியோவில் சந்திப்போம். கமாண்ட் வீடியோ நான் போடுறேன். Take care, bye.